Welcome to the Thishya's kitchen. Thishya's கிச்சனுக்கு என்ன பார்க்க போகிறோம்னு எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஒன்று இருந்தாலே போதும், எவ்வளோ சாப்பாடானாலும் சாப்பிட்டு போயிடலாம். அந்தளவுக்கு இதோட ருசி நல்லாயிருக்கும். எப்போவுமே இதை நம்ம கடையில் தான் மோஸ்ட் ஆஃப் the time வாங்குவோம். ஆனால் நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சிங்கனாக்கா 2 வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், காரமும் அளவானதாக இருக்கும், ருசியும் ரொம்ப நல்லாயிருக்கும், சீக்கிரமும் கெட்டு போகாது. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த ஊறுகாயை நம்ம ஆல்ரெடி நம்ம காய வச்சு எடுத்து வச்சுருக்க மாங்காய் ஊறுகாயில் தான் செய்ய போகிறோம். இந்த மாங்காய் வந்து ஒரு வாரமாக நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இந்த ஊறுகாய் இப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சோனாக்கா 2 வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. அந்த அளவுக்கு இது நல்லாயிருக்கும், நல்லா காஞ்சிருக்கு. ஆனால் என் பையனுக்கு இது பிடிக்காதனால நான் கொஞ்சமாக கார ஊறுகாய் இப்போ செய்ய போகிறேன். இது செய்கிறது ரொம்ப சுலபம். இது செய்யறதுக்கு இதில் இருக்கிற பட்டையெல்லாம் நம்ம முதல்ல எடுத்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. இந்த கொட்டையெல்லாம் எடுத்து நம்ம காரக்குழம்பு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இப்போ ஒரு பேனில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டுமே அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வரணும், அப்போ தான் ஊறுகாய் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் கருக விட்டுறாதீங்க. கருகிடுச்சுன்னா ஊறுகாய் ஒரே கசப்பாகிடும். கடுகு எந்த அளவுக்கு வெடித்து வருதோ அந்த அளவுக்கு ஊறுகாய் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பையும் குறைச்சி வச்சே வதக்கிக்குங்க. நல்லா கம கமன்னு வாசம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இது நல்லா பொடியாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஊறுகாய் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு பேனில் 200 கிராம் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நல்லெண்ணெய் சேர்த்தா தான் ஊறுகாய் வச்சு யூஸ் பண்ண முடியும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரமாகவும் ஊறுகாய் கெட்டு போகாது. அதுக்காக தான் கெட்டு போகக்கூடாதுனாக்கா நல்லெண்ணெய் மட்டும்தான் சேர்க்கணும். ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவு கடுகலப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துட்டு வரட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு 3/4 ஸ்பூன் அளவு காஷ்மீர் மிளகாய் தூள், 2 ஸ்பூன் அளவு தனியாக அரைச்சா காஞ்ச மிளகாய் தூள், ரெண்டும் சேர்த்துக்குங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற போல் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு 10 செகண்ட் வதக்கினா போதும். அதிகமாக வதக்கக்கூடாது, வதங்கக்கூடாது. மசாலா தூளெல்லாம் சீக்கிரம் கரிஞ்சு போயிடும். அதுக்காக தான். ஏன்னா ஆல்ரெடி எண்ணெய் ரொம்ப ஹீட்டாக இருக்குது. 10 செகண்ட் வதங்கின உடனே நம்ம வறுத்து அரைச்சி வச்ச கடுகு வெந்தய பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையே நல்லா மிக்ஸ் பண்ண உடனே மிக்ஸ் பண்ணி விட்ட மாதிரி இப்போ நம்ம ஊறுகாயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஊறுகாயில் நம்ம ரெடி பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். இந்த சூட்டோடவே சேர்த்துக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெயை சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு மேலே கடைசியாக ஒரு 3/4 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வாசனை கொடுக்கும், அதுக்காக தான் சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கங்க. அவ்வளோதான், நம்மளோட ஊறுகாய் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. எனக்கு இந்த ஊறுகாயில் இருக்கிற உப்பே போதுன்றதுனால எக்ஸ்ட்ரா உப்பு சேர்க்கல. உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி பார்க்கக்குள்ள உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா உங்கள் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக இந்த ஊறுகாவை இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாகவும் சீக்கிரமாக கெட்டே போகாது. 2 வருஷம் ஆனாலும் இது கெட்டு போகாது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம போட்டிருக்க மாங்காவை காய வச்சு சேர்த்துருக்கோம். அதனால் இந்த ஊறுகாய் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். என் பையனுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.